பழம் பெரிக்குதுங்க.
மகளே அவங்களுக்கு இது வந்து வச்சுக்கலாம். ஏன்னா உங்க ஊர்ல இருந்தாலும் பேசுங்க.
ஆமாங்க, உங்கள் ஊரில் இருந்தாலும் பெருசிங்க. என்னடா பழம் பெறிங்கடான்னா காயாக பெரிக்கிறீங்க.
நாங்கள் பையன் பேசிட்டோம் ஜாப்ல வச்சுக்கிறோம்.
எல்லாம் மூஞ்ச காமிங்க.
ஹாய் ஹாய்
இங்கே ஒருத்தன்,
ஹாய்.
ஆ இவர் தான் டைரக்டரு இந்த கூட்டத்துக்கு.
ஆ வணக்கம்.
இவர் தான் எப்போ பழம் இருக்கிற இடத்த காமிச்சார்.
இந்த ஓனர் சாப்பிட வந்திருக்காரு.
இதுவும் இதுவும் சாப்பிட்றதுக்கு வந்துக்குது.
அப்புறம் இந்த மூஞ்சியும் ம்
சரிடா.
ம்
இந்தாடா சீசன் ஏ அவன் அவனும்
எனக்கு ஆடா
உங்கள் ஊரில் இந்த பழத்துக்கு பேர் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சூரப்பழம் சொல்லுவாங்க.
இந்தாடா
உங்கள் ஊரில் சூரப்பழண்டி, இவங்க ஊரில்
இந்தா சீசன்
நவப்பழம்.
பார்க்குறவங்க ஊரில் என்ன வரும் தெரியலங்க.
ம் ம் ம்
நல்லா தான் கூப்பிடலாம். இன்னும் அஞ்சு அடி தான் இருக்குது.
எட்லியா இருக்கும் அங்கே இருக்கு போகிற பழமா?
ஆ ஆ
உள்ளார இருக்குது பெரியணும். அதை பாரு, மேலே பாரு.
அதான் அது இருக்கு. இவ்வளோ பழம் இருக்குது.
சொல்லி ஏற்றுறா ஈத்துடலாம்.
ஏய், அடிக்காத கோலால, காயெல்லாம் பழுகுது.
ஏ அந்த பக்கம் போலாமா?
எந்த பக்கம்
அந்த பக்கம் நிறைய
இது ஒரு காடு.
வாங்க என்ன பண்ணுங்க.
என்ன ஒரு காடுறா?
இதான் மகளே சிவபுரம் காடு.
சிவபுரம். எங்க இருக்குது சிவபுரம்? ஏ, சிவபுரம் எங்கடா இருக்குதுன்னா இருக்குதா?
கண்ணூர் காடு.
ஏய் சிவபுரண்டி,
காடு தான்டா இருக்குது.
சிவபுரங்கியா
சிவபுரம் காட்டு, கண்ணூர் காடு அண்ணாண்டது.
பெச்சிங்களா? தொட்டாசிங்க.
தொட்டாசினிங்க.
அங்களா அங்க போறாங்க.
எங்கடா போறீங்க முள்ளுள்ள?
சூரப்பழம் சூரப்ப சூரப்பழம் வேட்டை.
எங்க அக்கா வருது. Good morning.
Good மார்னிங்க. காட்டு உள்ள யாரையோ வராங்களே, போடா தம்பி.
இது
அந்த பூவே என்ன பூ இது?
அதான் இது வந்து தொட்டாசினி பூ.
தொட்டாஞ்சினிக்கு பூவா? ம், இந்த பூ பார்த்துருந்தா சொல்லுங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஏய், எங்கேயோ போயிட்டாங்கடா. வா வா, நாமளும் இந்த காட்டு உள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு. புலி சிங்கம்லாம் இருக்குமா உங்க காட்டுல?
ஆஹா, மான் பன்னி மயில் ஒன்லி.
இருக்கும் இருக்கும் புலி இருக்கு.
மான் பன்னி ஒன்லியா?
மாமா அவனுக்கு எத்தனை தானே?
காடு காடா சுத்துறீங்க. டே, எங்கடா?
மாமா ஏ மாமா அங்க இருக்கு மாமா, அவனுக்கு எட்டு
ஆ எங்க அந்த ஹைட்ல ஏன் ஏரியா இருக்குது?
உன் பையனுக்கு
அது சூரம் இல்ல. நீ போய் யார
அங்க இருக்கு. நம்மளாம் மகளே.
ஏய் ஏய் நீங்க கும்பலா சொல்லுங்க. சூரப்பையனாவே
மக்களே, சூரப்பையனாவே நம்ம தான்.
நாம்பளே
மீன் பிடி தந்தாலும் நம்ம தான்.
நாம்பளே தான்.
மீன் பிடிக்க தந்தாலும் நம்ம தான்.
எங்க எல்லாத்தையும் இருக்கிறவன் பையனாடா.
ஏ
அந்த என்ன
அந்த மசாலா அஞ்சு அஞ்சாண்டு பாரு சங்கு கசாய செடி தான் ஃபுல்லா இருக்கு.
இருந்தாலும் ஒரு இடம் பார்த்தா மாதிரி அழகா இருக்கும்.
எங்க பாரு,
என்ன கசாய செடி?
இதை உடம்பு சரியில்லாம் இந்த கசாய செடியில ரசம் வச்சு குடிக்கலாம்.
ரசம் வச்சு குடிக்கலாமா?
ம் கசாயம் செடி
என்ன தழடா இது? தழை பேர் தெரியாதா?
எங்க அம்மாக்கு தெரியும்.
எ- எது அந்த எந்த செடி? அதா
இந்த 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 நீட்டம் பண்ணிட்டு போற
இந்த இதா?
இந்த இது
இதா
இரு வர நான் தெளிவா தெரியல, ஜூம் பண்ணா.
இந்த பேர் கடத்தா
இந்த
ம்.
இதோ
அதுதான் அதான். ஆ ம் அதான் கசாயம் செடி.
அ- அதான்
இந்த செஞ்சு சொல்லுங்க.
இந்த பூ பூத்துக்குது அதா?
ஆ
சூரப்பாயத்துக்கு கீழே
ஆ
ஆ அதான் கஷாயம் செடி மக்களே. உங்களுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம் அந்த செடியை ரசம்
கசாய செடியாம்.
நீங்க லைக் போடுங்க.
வச்சு குடிக்கலாம்.
நாங்க அதுக்கு எத்தனை
ஃபுல் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மகளே, உங்களுக்காக தான் முடிஞ்சுக்கலாம் போறேன். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க மக்களே.
ஏய், நான் எப்படிடா வரத்து? அவன் ஒருத்தன் அந்த சைடு ஓட்டான்.
அப்படியே கொடுவா
தம்பி குத்துதா? இவனு கூட போனா பயமாக்குதுடாடி. எங்கடா கூட்டும் போறீங்க? வெறும் முள்ளா காடாக்குது.
பண்ணிக்கிற இடத்துக்கு போய்
ஐயோ, பன்னிக்கிற இடத்துக்கு கூட்டும் போறீங்களா?
ஆமாதா, அப்படியே அந்த கருவாய போனா ஒரு பண்ணி குட்டி போட்டு வச்சிருக்கோம்.
வாய்
பயிர் இருக்குது ஒரு மகளே, இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டை தான்.
ஆடு அங்க பெரிய ஏய்
ஆடு மேயிற மாரி மேயுதுங்க பேரு.
வேற ஏய்
பண்ணி லூசு பையன்.
ஹாய், கெட் அவுட்.
ஐயோ அம்மா என்னை விட்டு நான் போய்
காலையிலே உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா? தூங்கி சொன்னே ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, கூட்டம் கூட்டமா வரீங்க.
கூட்ட கூட்டமாக தான் வரணும்.
கூட்டம் கூட்டமா வரதான்.
எங்களுடைய வேலை.
மீதி எல்லா வேலையும் கடவுள் பார்த்துக்குவாரு.
எங்க பண்ண நாய் பின்னாலே வருதுங்க. நாங்கள் நாய் தான் பின்னால் வரல, மனுஷங்க நாங்கள்.
ஹாய், என்னதுடா மச்சான்? யாரா ஓடுறான்?
யாருப்பா மச்சான்?
என்ன இந்த இடத்த பார்த்து ஏன் பாருங்க எப்படி இருக்கு?
அவன் தான் மச்சானா? சரி.
மேல பருத்து அம்மா போனோம். அப்பா
ஏண்டி
எங்க பா அம்மா பையன்
மாமாக்குவேன்.
சூர்கா பையன்.
ஹாய் மகளே.
அங்க ஒரு
எதனா பேசுங்கடா, நீங்கள் மான்னு ஓடுறீங்க. எதுக்கு வீடியோ எடுக்கிறேன் நான்?
நீங்க வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்துருங்க கம்னா.
நீங்க பேர் கேட்கே வந்துட்டோம்.
காடு காடாக சுத்தத்தாண்டா தெரியுது நீலகிரி தோப்புல.
ஏ இந்த வழி நாங்க வந்து
ஏய் எப்படா வந்தனே தெரியலடா அந்த இடத்துல. டேய்
வா வழி
எனக்கு தெரியும் வா.
உனக்கு தெரியுமா?
அசால் மர மர தாவி போனா வந்துரும் வழி.
ஆ
எல்லாம் நம்ம பொதாராட்டம் காடு. என்ன மரம்லாம் வெட்டி இப்போதான் முளையும் போல.
இங்க ஒரு பொதா இருக்குது, அது உள்ள என்ன அதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். பன்னெண்டா சூப் பண்ணிட்டா மழையா உள்ளார நல்லா கிளீனா இருக்குது. இங்க யாருன்னா விலங்கு வந்து தங்கும் நைட் நைட்டு. உள்ளார போய் பார்ப்போம்.
இப்போ அங்கே கட்டி விடுறா. இப்போ சீனை கட்டணும் சொல்லு. போய் கொட்டு
ஏ வேற கேக்கே வந்துட்டோம் வாங்க.
கிழக்க வந்துட்டியா?
கண்ணாறு இங்க இருக்குது.
கண்ணா இருக்குதுங்க.
எங்கடி போய்கிற?
கண்ணா இருக்குது.
ஒண்ணுமே தெரியல. கிழக்குன்ற மேற்குன்ற எங்கேயோ ஓடுறாவ காட்டு உள்ள. ஏ தனியா போவாதிரியே.
மகளே இதான் சளி பையன். மக்களே இதான் சளி பையன்.
சளி பயமா காமிங்க. வாய்
பள்ளி முட்டியாட்டக்கும்.
மகளே நட்ற இன்னும்
என்ன பள்ளி முட்டியாட்டம் தான் இருக்குது.
மகளே நட்ற என்ன பையன் அந்த பையன் சாப்பிடலாம். அது நேரம் இல்லை.
காமியே தெளிவா தெரியல பாரு காமிங்க. இது ஏதோ சளி பழம்னு சொல்றானுங்க. உங்க ஊர்ல என்ன பழம்னு சொல்லுவீங்கன்னு காமி.
ஆ போங்க, நாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரோம்.
எனக்கா எனக்கு பையன்
இரு செஞ்சு நான் குப்பேன்.
ஆ ஆ இவனுங்க எங்கேயோ காடு காடா சுத்துறானுங்க. இந்த பக்கம் ரெண்டு பேர் போறானுங்க, இந்த பக்கம் ரெண்டு பேர் போறானுங்க. என்னடா பண்றீங்க? இங்க பாருங்க, காட்டு ஜீவன்ல ஒண்ணு.
மயிர
இது யாராச்சும் பார்த்துருக்கீங்களோ உங்க ஊர் காட்டுல?
ஈ மறக்காட்ட
மரக்கட்டையா
காட்டு மாட்டேன். எங்க கட்டு
அது உள்ளே எங்கடா ஓட்டானுங்க. நாமளும் வேகமா செல்லுவோம். காட்டு பயணம்,
பனிமழை நனைஞ்சிட்டு
காட்டுல travel பண்றாங்கப்பா.
சிக்கு புக்கு ரயில போறோம் வாங்க. ஐயோ மாமா உள்ள
ஏ டேய் எப்படா குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தா. ஏய் என்னடி முள்ளுலாங்குது.
அப்புறம் என்னன்னா பண்ணுறது? ஏய்
ஏய் உங்க கூட வரத்துக்குள்ளே நான் போதும் போது நான் என்ன நீங்க ரவோண்டு இருந்துங்கன்னு.
மக்களே இது கண்ணூர் ஏரியில இருந்து வந்த தண்ணி.
ஏறு தண்ணி
இப்ப சிவபத்து காட்டுல நிக்குது.
இரு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க, கிட்ட வரேன். ஆ
மகளே இது கண்ணூர் ஏரியில இருந்து காட்டு உள்ள பூந்துடுச்சு கோயில் பின்னாடி.
இத கண்ணூர் தண்ணியே
அதனால அதனால போக முடியல,
ஏ இதுக்கு தான் என்னடா தண்ணி இவ்வளோ திறங்குது?
அந்தாண்ட போக முடியல.
ஃபுல்லாக தண்ணியா?
நீங்க லைக்
இப்போ எப்படின்னா அந்த பயத்தோட போயிடுது மகளே.
அது ஃபுல்லாக தண்ணி.
நீங்க லைக் போட்டா தண்ணியெல்லாம் போயிடும் மக்களே.
ஆமா ஆமா மகளே. சரி பாய், என்ன பாரு.
போ போ போ.
ஏய் வாங்கடா போலாம். டேய் காட்டில் போதும்டா, எவ்வளோ தூரம் இருந்தாலும் தண்ணிடா.
புலி வந்துடும், வாங்க ஓடிடலாம் மகளே.
புளியா புளி வேணா குச்சி அடிச்சிரும்.
அது அந்த பெரிய நீல மற்றதுல மகளே, அங்க ஒரு ஐநா கோயில் இருக்குது.
அங்கேயா?
ஆமா,
அங்கெல்லாம் இப்போ போக முடியாது இப்படியா?
ஆமா
ரோடு தான், அந்த ரோட்டை நடந்து போனாதான்.
சரி, காட்டு பயணத்தை முடிச்சுக்குவோமா?
யார்?
ஓகே பாய். ஏய் எல்லாரும் திரும்பி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
ஹாய் அங்கே போங்க, ஏங்க பொதாரில் ஹாய் சொல்றீங்க? இரு வரங்க ஒரே நிமிஷம். இந்த காட்டு செடியை தாண்டிடுறோம்.
ஏய்
ஏ அப்படியே கும்பலா நின்று ஹாய் சொல்லுங்க.
வா, அங்க வா, இங்க நில்லு, இங்க நில்லு.
இரு இரு நான் சொல்றேன், தம்பி இறக்கி விட்டுறேன்.
செஞ்சி வா.
நின்னுக்குப்பா.
ஹாய் சொல்லுங்க.
அப்பா வீடியோ எடுக்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம். ஆ
நன்றி வணக்கம்.
ஹாய்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
காட்டு by
இது DP Ganesan விவசாயி.
ஹாய் அழுகுறான். சரி ஓகே பாய்
பாய் பாய் பாய். இதான் டிபி, இதான் DP Ganesan விவசாயி.
பாய். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஒரு காட்டு பயணத்தில் பார்க்கலாம் அந்த சிறுவர்களோட சின்ன பசங்களே.
Thank you மகளே.
Thank you.
எனக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணிருங்க. எனக்கு அது போதும் மக்களே.
நீங்க லைக்கா போலாம் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி.
பார்த்து போங்க டேய்.